அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக கூட்டுறவுத்துறையில் ரேஷன் கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது விற்பனையாளர், கட்டுநர் போன்ற பதவிகளுக்கானது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் வந்து அடுத்தடுத்து எனக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிவிட்டு வீடியோக்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் கூட்டுறவு நியாய விலை கடைகளுக்கான விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணியிடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர், கட்டுநர் போன்ற பணியிடங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் கூட்டுறவு நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்வது தொடர்பான கீழ்கண்ட அறிவுரைகள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பணி நிலைத்திறனில் வழங்க வேண்டிய செயலர் மற்றும் உதவி செயலர் பதவி உயர்வுகளை வழங்கிய பின்னரே காலி பணிகளை நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வேகன்சிஸ் அப்படின்றது இருக்கும். அது ஃபுல் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் ப அந்த பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஃபுல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் சொல்கிறாங்க, இதை தொடர்ந்து கீழ்நிலை பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் பின்னரே விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் காலி பணி கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதான் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதின்னு எடுத்துட்டோம்னா ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ளே அப்ளை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா downloading and printing of all application, அதாவது நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் எடுக்கிறதுக்கு கடைசி தேதி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இன்டர்வியூ டேட் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து அந்த இன்டர்வியூ அப்படின்றது இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த ரேஷன் கடை சம்மந்தமாக வந்து ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நியாய விலைக் கடைகளில் டிசம்பருக்குள் காலி பணிகளை நிரப்ப உத்தரவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நியாய விலைக் கடைகளில் உள்ள விற்பனையாளர், கட்டுநர் காலி பணியிடங்களை கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும். அதை அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். இந்த பணியை கூட்டுறவு சங்கங்களின் அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து தகுந்த வயது போன்ற தகுதிகளுடன் விற்பனையாளர்கள் கட்டுநர்களின் பட்டியலை பெற வேண்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த பணிகளை அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு காலி பணியிடங்களுக்கான தேர்வு குறித்த அறிவிப்பை செய்தித்தாட்களில் வெளியிட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விண்ணப்பிக்க நவம்பர் ஏழாம் தேதி கடைசி நாளாக அறிவிக்க வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க. மேலும் தகுதியுள்ள நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கான நேர்முக தேர்வை நவம்பர் இறுதியில் நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறது அந்த நவம்பர் ரெண்டுக்குள்ளே வந்து கண்டக்ட் பண்ணி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் தேர்வாளர்களின் இறுதிப் பட்டியலை வெளியிட்டு பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து டிசம்பர் அந்த தேர்ட் வீக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸ் தான். ஸோ வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க, கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.